மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு வச்சுருக்கேன். 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவை சிசரில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சிம்லேயே வேக வச்சுக்கோங்க. பொரிச்சு எடுத்தாச்சு. இதில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூடவே மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.